தலித், பின்தங்கிய வகுப்பினர், மிகவும் பின்தங்கிய வகுப்பினர், ஆதிவாசியினர், உங்களுக்கு எதிராக இந்த நாட்டில் இருபத்து நான்கு மணி நேரமும் கொடுமை நடைபெற்று வருகிறது. நீங்கள் நசுக்கப்படுகிறீர்கள். உங்களை கல்வி அமைப்பில் பங்கேற்பதிலிருந்து தடுக்கிறார்கள். உங்களுக்கு எதிராக பேப்பர் லீக் செய்யப்படுகிறது. உங்கள் தொழில் வாழ்க்கையை தொடங்க விடாமல் ஒவ்வொரு அடியிலும் தடங்கல் ஏற்படுத்தப்படுகிறது. நாங்கள் மூன்று கோரிக்கைகளை வைத்துள்ளோம். முதலில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு, அதுவும் சரியான முறையில் நாங்கள் தெலுங்கானாவில் செய்தது போல மேற்கொள்ளப்பட வேண்டும். இரண்டாவது விஷயம், இந்தியாவின் சட்டத்தின்படி தனியார் பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளில் இட ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். இதில் நரேந்திர மோடியோ அல்லது பீகார் அரசோ இந்த சட்டத்தை அமல்படுத்தவே இல்லை. நாங்கள் அவர்களுக்கு அழுத்தம் கொடுப்போம். இது இவர்கள் தனியார் பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளில் இட ஒதுக்கீடு சட்டத்தை அமல்படுத்தும் வரை இந்த போராட்டத்தில் நாங்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருவோம்.